வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பலெட் போடலான்னு பார்த்தேன். ஒம்பலெட் ஒன்று போட போகிறேன், வாங்க பார்க்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம் பாருங்கள் நறுக்கி வச்சுருக்கேன் சின்னதாக. அதுக்கு பிறகு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதோடு சேர்த்து காஞ்ச மிளகா ஒரு எல்லாத்தையும் போட்டு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் உப்புத்தூள் போட்டுக்கலாம். உப்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இதை கொஞ்சம் நல்லா பிசறி விட்டுக்கலாம். பிசறி விட்டாச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை, ஆறு முட்டை, ரெண்டு முட்டை போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
நல்லா கிண்டி விட்டாச்சு. வாங்க பாத்திரத்தை அடுப்பில் வச்சு முட்டையை பொரிச்சிக்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. இந்த பாருங்க, எண்ணெயை ஊற்றுறேன். எண்ணெயை ஊற்றியாச்சு.
حلو ولا حتة.
எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. முட்டையை ஊற்றிக்கலாம் நண்பர்களே.
وانت شفت العيال ولا اخبار إيه ولا لسه ولا إيه الأخبار؟ ولا مش عارف تيجي لو كان ما ما تقوليليش. أنا مالي. مش يعني لا لا والله.
முட்டையை ஊற்றியாச்சு.
والله مش أنا هو يدوق مع يوسف بس هو يوسف عندك كان رد.
அப்படியே வேக விடலாம். வீடியோ முழுசாக பாருங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
الأخبار عند حد ولا حاجة؟ ما تليفون ما تشوف الماتش هيطلع.
வீடி
بكره بابا يشوف الدنيا كده.
ஆம்லெட்டை திருப்பி போட்டுக்கலாம்.
بكره بشوف لا لا ما تشوف وعملت إيه؟
முட்டையை திருப்பி போட்டாச்சு நண்பர்களே. பாருங்கள், முட்டை நல்லா வந்துருச்சு. ஆம்லெட் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
وده دفعت لو دفعت الاسم ده يبقى الاسم الكام ده بتاع حنان والتاني. هما بادئين مع بعض ولا بتاعت حنان الأول؟ أيوه بتاعت حنان لو دفعت الشهر ده يبقى كام شهر؟
ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு நண்பர்களே. பாருங்கள், ஆம்லெட் நல்லா வந்துருச்சு. வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.